என்னடது தனமா? விஜய் இந்த விஷயத்தில் தலையிடாதே தலையிட்டால் நாம் நட்பு சிதறிவிடும் இப்போ விஜய் யூ பொண்ணுக்கு உயிரோட மானந்தான் பெருசு நீ இப்படி அறகுறையா தெருவில் போனா இந்த ஊரே உன்னை சிரிக்கும் போ இனிமேலாவது அடக்கி வச்சுட்டு ஒரு பொண்ணா அடக்க அடக்கமா நடந்துக்க என்ன பா என்னதான் துமரா நடந்துகிட்டாலும் ஒரு பொண்ணு மானத்தோட விளையாடுறது ரொம்ப தப்புடா கபடி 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 ஜெய் அஞ்சினேயா கபடி கபடி கபடே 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 கபடி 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 கபடி

ம் பா எல்லாரும் ம் ம் விஜய் நீ யோ நானு மட்டன்னா ஒत्तेக்கு ஒत्ते நான் ஏளப்பா சொத்த பசங்களோட நான் ஆரிறது கிடையாதுப்பா only with helo ம் 나 거드젖ல அவ்ளோ다 நீ விளையாடற நாங்க ஓரமா நின்னு பாக்குறோம் முதல்ல நீ வா

கபடி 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 உம் எப்படி கபடி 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 கவடி என்ன நீ அருவி நாட்ட ஆடிட்டு இருக்க ஆத்தாடி இவ கூட ஆட முடியாதுப்பா இப்ப தெரியுது ஆம்பளைங்க பொம்பளை எதுக்கு தக்காதுன்னு எது விஷயம் இருக்கிறோங்க கபடி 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 கபடி

இப்படியா ராத்திரில பேசாம படுத்து தூங்குடி கபடி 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 அய்யய்யோ ராசா என்ன ராசா நடச்சாமத்துல கபடி அடிக்கிட்டு இருக்கே அது ஒண்ணு இல்லமா நேது پورا फ्रेंड्स கபடி அடித்துதான்னா அந்த நினைப்பு அவ்வளவுதான் இல்லப்பா நீ எதையோ பார்த்து பயந்திருக்கே ஆமா நான் என்ன பண்ணுவே மதரவீரசாமி உனக்கு கடா வெட்டி பொங்க வைக்கிறேன் என் புள்ள மேல காத்து கருப்பு அண்டாம பாத்துக்க படுத்துக்கப்பா மொத காரியம்மா விடுஞ்சதும் புள்ளைய குடி போய் மந்திரிக்கணும் வாழ்க்கையே வெறுத்து போச்சுடா எழுபது வயசு கேளவ இருபது வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டா பாவண்டா ஒண்ணுமே புரியல உலகத்துல ஏண்டா அழுற அந்த கிழவனுக்கு தாலி கட்டும் போதே கையாடிக்கிட்டே முதராத்திரியே என்னடா பண்ணுவான் ரொம்ப பாவமா இருந்தா சொல்லு

பொண்ணு லெட்டர் கொடுத்தா வாங்கிறதா என்னன்னா பிஸ்கட் கலை நாய்க்குட்டி நினைச்சியா போலாம். அப்பா யாரும் இல்ல